பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாவட்ட தலைநகரங்களில் நாம் தமிழர் கட்சி போராட்டம். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தனித்தே பயணித்து வருகின்றது. இதன் அடிப்படையிலேயே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் இதன் அடிப்படையில் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவிகித வாக்குகளை பெற்றதால் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது. அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் மக்களுக்கான பல போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி வருகின்றது. அதன் அடிப்படையில் தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு மேலும் மக்களுக்கான மின்சார கட்டணத்தை உயர்த்திய அரசை கண்டித்தும் தொடர்ச்சியாக இதுபோன்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் மாவட்டந்தோறும் தலைநகரங்களில் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று தொடர்ச்சியாக போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து இருக்கின்றது. இந்த போராட்டங்கள் பல மாவட்டங்களில் இன்று தமிழ்நாடு முழுவதும் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் நாம் தமிழர் கட்சியை தடுக்க, ஒடுக்க, எப்படியாவது அரசியல் களத்திலிருந்து அகற்ற தொடர்ச்சியாக வேலை நடந்து வருகின்றது. இன்னொரு புறம் நீங்கள் எதை வேண்டுமானாலும் இங்கே செய்துவிட்டு போங்கள், நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்காக அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், மக்களுக்கான வாழ்வாதார பிரச்சனைகள் அனைத்திலும் நாங்கள் ஈடுபடுவோம், மேலும் மக்களுக்கான வாழ்க்கையை மேலும் வாழ்வாதாரத்தை அடிப்படை உரிமைகளை நாங்கள் உறுதி செய்ய போராட்டத்தில் இறங்குவோம் என்று தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் இன்று போராட்டங்கள் நடந்தது குறிப்பிடத்தக்கது. அதிலும் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் செந்தமிழன் சீமான் அவர்கள் எந்த போராட்டத்திலும் இல்லை. மாறாக அவர் தளபதிகளால் மட்டுமே தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியையும் திரட்டி போராட்டங்கள் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பல இக்கட்டான சூழ்நிலைகளை நாம் தமிழர் கட்சி கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய அரசியல் பயணத்திலிருந்து கடந்து தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் நிலைநிறுத்தி வருகின்றது நாம் தமிழர் கட்சி. மேலும் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தற்பொழுது தொடர்ச்சியாக அரசியல் பயணத்தை மேற்கொண்டு மிகப்பெரிய உயரமான அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தற்பொழுது வளர்ந்து நிற்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் மீண்டும் நேர்மையாகவும் நீதியாகவும் மக்களுக்காக அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி நிற்பதால் மக்களுக்கான கட்சியாக தமிழ்நாட்டில் தற்பொழுது உருவெடுத்து நிற்கின்றது. எந்த விதமான காசு பணத்திற்கும் போகாமல், எந்த விதமான பதவி சுகத்திற்கும் ஆசைப்படாமல் தொடர்ச்சியாக முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை கையில் வைத்திருப்பவர்கள் எந்த விதமான விடயத்திற்கும் தங்களை அடிபணியச் செய்யாமல் மக்களுக்காக மட்டுமே அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யார் இருந்தாலும் யார் இல்லாவிட்டாலும் நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுக்கான கட்சியாக தொடர்ச்சியாக மக்கள் பயனை நோக்கியே பயணிக்கக்கூடிய கட்சியாக தற்பொழுது மாறி நிற்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. செந்தமிழன் சீமான் இல்லாத பொழுது இவ்வளவு பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் முன்னெடுப்பது என்பது மிகப்பெரிய சவால்தான். அதை மிக தெளிவாக மிக கவனத்தோடு நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய தளபதிகளும் மேலும் அதனுடைய உறுப்பினர்களும் இன்று நடத்தி முடித்து இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதே துணிச்சலும் இதே வீரமும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு உறுப்பினர்களுக்கும் இருப்பது உண்மைதான் என்பதை கூறிக்கொண்டு நிச்சயமாக நாம் தமிழருடைய ஆட்சி தமிழ்நாடு முழுவதும் வர வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.